Next நம்ம பார்க்க போகிற adverb வந்து ஆல், ஏஎல்எல் ஆல்னா அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். He lives alone, அவன் தனிமையில் இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப he lives all alone அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா தன்னந்தனியாக அவன் மட்டுமே இருக்கிறான்னு ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுப்பீங்க. அதுக்காக தான் இந்த ஆல் பயன்படுது. இது ஒரு adverb. He lives alone, he lives all alone. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஐ I love them அப்படின்னு சொல்லி நான் அவர்களை நான் வந்து நேசிக்கிறேன். ஐ அதில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எப்படி அதுக்குள்ளே எப்படி பிரிக்கிறாங்க? I love them all, நான் அவர்களில் எல்லாரையுமே நேசிக்கிறேன், நான் அவர்களை நேசிக்கிறேன், நான் அவர்களில் எல்லாரையும் நேசிக்கிறேன்னு வர்றப்ப கம்ப்ளீட்டாக இது கவர் ஆகும். ஸோ இந்த adverb வந்து ஒரு பூரணத்துவத்தை கொடுக்குது. இது இதே மாதிரி தான் he lives alone, அவன் தனியாக இருக்கிறான். He lives alone, அவன் தன்னந்தனியாக ஒருவன் மட்டுமே இருக்கிறான். அதே மாதிரி I love them, நான் அவர்களை நேசிக்கிறேன். அப்புறம் வந்து I love them all, நான் அவர்களில் எல்லோரையுமே நேசிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கறதுக்கு இது மிக முக்கியமாக இந்த adverb ஆல் பயன்படுது.